YouTube viewers அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் மீன ராசிக்கான குரு பெயர்ச்சி பலன்கள் பற்றி பார்க்க போகிறோம். வருகின்ற மே மாதம் 1ஆம் தேதி 2024 அன்னைக்கு பார்த்தீங்கன்னா மேஷ ராசியில் இருக்கக்கூடிய குரு ரிஷப ராசிக்கு இடப்பெயர்ச்சி அடைகிறார். என்ன மாதிரி பலன்கள் நமக்கு கிடைக்க போகுது அப்படின்றத பற்றி பார்த்துடலாம். மீன ராசிக்கு மூன்றாவது இடம் சகோதரஸ்தானம் மற்றும் தைரியஸ்தானம். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா குரு வந்து உட்கார போகிறார். அதாவது ரிஷப ராசியில் உட்கார போகிறார். நார்மலாக ரிஷபத்தில் வந்து குரு உட்காந்த உடனே உட்கார்ந்த இடத்துக்கு பலன்கள் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. நான் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கிறது பிருகு நந்தி நாடிமுறை. அந்த காரணத்தினால பார்த்தீங்கன்னா அமர்ற இடத்துக்கும் பலன்கள் உண்டு, பார்க்குற இடத்துக்கும் பலன்கள் உண்டு. அது பிரகாரம் பார்க்கும்போது மூன்றாவது இடத்துல நமக்கு வந்து குரு இருக்கார் அப்படின்னா அசாத்தியமான தைரியம் அப்படின்றது கண்டிப்பான முறையில் உண்டு. ரொம்ப தெளிவாக பேசக்கூடியது, தைரியமாக எல்லாத்தையும் ஹேண்டில் பண்ணக்கூடிய பவர் அப்படின்றது கண்டிப்பான முறையில் கிடைக்கும். சகோதரர்களுடைய அன்பும் பாசமும் நமக்கு கண்டிப்பான முறையில் கிடைக்கும். பிரிஞ்சு இருக்கக்கூடிய உடன் பிறந்தவர்கள்லாம் திரும்ப வந்து ஒன்று சேரத்துக்கு உண்டான வாய்ப்பு அப்படின்றது நிச்சயம் நடக்க போகுது. விடாமுயற்சிகளில் வெற்றி அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? தொடர்ந்து ஒரு விஷயத்தை செஞ்சுட்டே இருக்கீங்க, எப்படியாவது நமக்கு பலன்கள் கிடைக்கணும் அப்படின்னு காத்துட்ருக்க நபர்களுக்கு கண்டிப்பான முறையில் விடாமுயற்சிகளுக்கு வெற்றி அப்படின்றது கிடைச்சே தீரும். அதே மாதிரி புது புது விஷயங்களை கற்றுக்கிறதுக்கு உண்டான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். படிப்பு சார்ந்த விஷயமா இருக்கட்டும், தொழில் சார்ந்த விஷயமா இருக்கட்டும், நமக்கு தெரியல அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலையே இருக்காது. கற்றுக்கிட்டு நம்ம செஞ்சுக்கலாம் அப்படின்னு நினைப்பீங்க இல்லையா? அந்த மாதிரி விஷயங்கள்லாம் சாதகமாகும் உங்களுக்கு. அதே மாதிரி லவ் பண்ணுறவங்களுக்கு திருமணத்தில் முடியறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏழாம் வீடு கலத்திரஸ்தானம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா குருவுடைய ஐந்தாவது பார்வை விழுது. ரொம்ப அற்புதமான பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்னு நினச்சிக்கோங்க. அதாவது தடைப்பட்ட திருமணங்கள் அப்படின்னு இருக்கு இல்லையா, ரொம்ப வந்து கிட்ட வந்துட்டு அப்படியே நின்று போச்சு அப்படின்னு நினைக்கக்கூடிய திருமணங்கள்லாம் கை கூடுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி 7ல் வந்து கேது இருந்தது. கேது இருக்கிறதுனால கொஞ்சம் கலைச்சி கலைச்சி விடுற மாதிரியான சூழ்நிலைகள் இருந்திருக்கும். இப்போ தான் குருவுடைய பார்வை கிடச்சிருக்கு. குரு பார்வை கிடைச்ச உடனேயே நமக்கு நல்ல பலன்கள் அப்படின்றது கண்டிப்பான முறையில் உண்டு. திருமணம் சார்ந்த பிரச்சனைகள்லேருந்து தீர்வு, திருமணம் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அதுக்கப்புறம் பெற்றோர்களுடைய ஆசீர்வாதம் கிட்டும். கூட்டு தொழில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முன்னேற்றம் காண்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் வந்து எல்லாரும் சேர்த்து ஒரு பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு பிளான் பண்ணுறீங்க அப்படின்னா பார்ட்னர்ஸ் நல்ல மாதிரியாக நமக்கு கிடைப்பாங்க. நல்ல பார்ட்னர்ஸ் பணம் போடுறதுக்கு உண்டான வாய்ப்பு அப்படின்றது கண்டிப்பான முறையில் உண்டு. பணப்புழக்கங்கள் அதிகமாகிறதுக்கு உண்டான சந்தர்ப்பம் அப்படின்னு சொல்லலாம். எப்பயுமே 7ல் வந்து குருவோட பார்வை கிடைக்கிது அப்படின்னு சொன்னால் நமக்கு வந்து பணப்புழக்கம் அதிகமாகும், சந்தோஷம் கூடும், சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்து சுபமான விஷயமா நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. குடும்பத்தில் சுபகாரியம் நடக்கிறதுக்கு உண்டான சான்ஸை ஏற்படுத்தி கொடுக்கும். ஒன்பதாம் வீடு பாக்யஸ்தானம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா குருவுடைய ஏழாவது பார்வை விழுது. அது வந்து பாருங்க நமக்கு நிறைய நல்ல விஷயங்களை கொடுக்கும். பாக்யஸ்தானம் மற்றும் பித்ருஸ்தானம் அப்படிங்கிறதுனால தந்தை வழி அன்பும் ஆதரவும் நமக்கு கண்டிப்பான முறையில் கிடைக்கும். தந்தையுடைய தொழில் அப்படின்றது சிறப்பாக போகிறதுக்கு உண்டான காலகட்டம்.
நமக்கு வந்து பாரம்பரியமான விஷயங்கள்ல நாட்டம் அதிகமாக இருக்கும். ரொம்ப பிடிச்ச மாதிரி விஷயம்ன்ட்டு அதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணுறதுக்கு உண்டான ஒரு காலகட்டமாக இருக்கும். நமக்கு பாக பிரிவினைகள் விஷயம்லாம் வந்து தள்ளி போயிட்டே இருக்குது. என்ன காரணம்னே தெரியல, இந்த வீடை விற்க முடியல, இந்த இடத்த விற்க முடியல அப்படின்னு நினைக்கிற நபர்களுக்கு இந்த தருணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈஸியாக எல்லாத்தையும் சேல் பண்ணி காசாக்கிறதுக்கு உண்டான காலம் அப்படின்னு சொல்லலாம். செய்தொழில் முன்னேற்றம் காணும். பாக்யாதிபதியே வந்து பார்க்குறது அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்ப நல்ல பலன்களை கண்டிப்பான முறையில் கொடுக்கும். குடும்பம் சார்ந்த விஷயங்களில் நல்ல மேற்போக்கு காணப்படும். சின்ன சின்ன பிரச்சனைகள் கூட எல்லாமே சுமூகமாக தீர்க்கப்பட்டு கோர்ட்டு கேஸுன்னு ஏதாவது ஒரு பிரச்சனைகள் போயிட்டுருக்குன்னா உங்களுக்கு வழக்குகள் சாதகமாகறதுக்குண்டான தன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். நிறைய நல்ல விஷயங்கள் அப்படின்றது 9வது ஸ்தானத்தில் நமக்கு குரு பார்வை கிடைக்கிறது ரொம்ப அற்புதமான பலன்களை கொடுக்கும். புதிய வேலை செய்யணும் அப்படின்னு பிளான் பண்ணவங்களுக்கு வேலையில் மாறுதல்கள் கிடைக்கும். உயர் அதிகாரிகளோட அன்பும் ஆதரவும் நமக்கு கிடைக்கும். அதே சமயத்தில் பிஸ்னஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப தோய்வாக இருக்குது அப்படின்னு நினச்சவங்களுக்கு அது நல்ல முன்னேற்றத்துக்கு போகிறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். பண முதலீட்டாளர்கள் நமக்கு நல்லபடியாக கிடைப்பாங்க. ஸோ சின்ன பிஸ்னஸாக இருந்தால் கூட அதை பெருசுப்படுத்துறதுக்கு உண்டான காலம் அப்படின்னு சொல்லலாம். வசதி வாய்ப்புகள் பெருகிறதுக்கு உண்டான சந்தர்ப்பம். நல்லா அதாவது வெளிநாட்டு தொடர்போடு நம்ம வெளிநாட்டுக்கு போய் வேலை செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அந்த வாய்ப்பு கைகூடும். மாணவர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் போய் மேற்படிப்பு படிக்கணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு கண்டிப்பான முறையில் அந்த படிப்பு உத்தரவாதமாக கிடைக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பண ரீதியான விஷயங்களுக்காக எந்த தடைகளும் இல்லாமல் இப்போ நம்ம லோனுக்காக பிளான் பண்ணவங்களுக்கு கண்டிப்பான முறையில் லோன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் சிக்கல் இல்லாமல் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு ஏற்படும். 11ஆம் வீடு லாபஸ்தானம். லாபஸ்தானத்தில் குருவுடைய 9வது பார்வை விழுது. 9ஆம் பார்வை அப்படின்றது பார்த்தீங்கன்னா மிகுந்த பலன்களை அள்ளி கொண்டு வரும். இது நாள் வரைக்கும் பார்த்தீங்கன்னா செலவுகளே போய்கிட்டு இருக்கு, கொஞ்சம் கூட பணத்தை சேர்த்து வைக்க முடியல அப்படின்னு ரொம்ப கஷ்டப்பட்டவங்களுக்கு இந்த தடவை பண சேமிப்பு செய்யறதுக்கு உண்டான காலம் அப்படின்னு சொல்லலாம். நகை நட்டெல்லாம் வாங்கி வச்சுக்கலாம். பண தட்டுப்பாடு அப்படின்றது நீங்கும். கடன் அடையிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலை இருக்கும். கண்டிப்பான முறையில் மேல் அதிகாரிகள் கிட்ட இருந்து நம்ம வந்து பிரச்சனைகள் தீரக்கூடிய காலம் அப்படின்னு சொல்லலாம். செய்தொழிலில் வெற்றி வாகை சூடுற நாள். அதே மாதிரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கும் நல்ல பணப்புழக்கம் ஏற்படுறதுக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. உயர் பதவிகள் கிடைச்சி பண தட்டுப்பாடு இல்லாமல் குடும்பம் நடத்துறதுக்கு என்னெல்லாம் தேவையோ எல்லாத்தையுமே வாங்க முடியும். லாபஸ்தானத்தில் வந்து நமக்கு குரு பார்வை இருக்கிறதுனால திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்படும். நம்ம பிளானே பண்ணியிருக்க மாட்டோம், திடீர்னு ஒரு ஹைக் வரும், திடீர்னு வந்து ஒரு இன்சென்டிவ் வரும். இந்த மாதிரி பணம் வந்து நம்மளை தேடி வர்றதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். இந்த எல்லாமே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக நடக்கணும்னா கரெக்டான வழியில் நம்ம போகணும். வீட்டு தெய்வங்களை மறக்காமல் வழிபாடு செய்யணும். இந்த வழிபாடுகள் மூலமாக தான் உங்களுக்கு வரக்கூடிய நல்ல விஷயங்களை ஈர்த்துக்க முடியும். நம்ம கடவுளை வந்து கண்டுக்கவே இல்லை அப்படின்னும் பொழுது நமக்கான நல்ல விஷயங்கள் ரொம்ப குறைந்த அளவே நமக்கு வரத்துக்குண்டான வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும். எப்பயுமே பாசிட்டிவான விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல விஷயங்களை ஈர்த்து கொடுக்கும். இந்த ஒன்றை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணால் போதும். இந்த 11வது இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கு உண்டான அந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். முன்னேற்ற பாதையில் கொண்டு போகும். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெளிநாட்டு சுற்றுலா போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு அப்படின்றதெல்லாம் அற்புதமாக நடக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை உண்டு. படிப்பு ரீதியான விஷயம், குழந்தைங்களுக்காக சொத்து சேர்க்கறது, அவங்களுக்காக வந்து கொஞ்சம் பணத்தை சைடில் சேர்த்து வைக்கணும் அப்படின்னு பிளான் பண்ணவங்களுக்கு எல்லாருக்குமே பண சேர்ப்புக்கான ஒரு வருடம் அப்படின்னு சொல்லலாம். உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ராசி கட்டம் எடுத்துக்கோங்க.
அதில் ரிஷபம், கன்னி, விருச்சிகம், மகரம் இந்த 4 இடத்துல என்ன கிரகங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்துக்கோங்க. அதற்கேற்ற பலன்கள் பற்றி இப்போ பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு அங்கே சூரியன் இருக்குது அப்படின்னா உயர் அதிகாரிகளோட நட்பு அப்படின்றது நமக்கு கிடைக்கும். அதே மாதிரி அரசு தொடர்பான நல்ல விஷயங்கள் அப்படின்றது நமக்கு கண்டிப்பான முறையில் கிடைக்கும். அடுத்து சந்திரன் இருக்குது அப்படின்னா ரொம்ப பாசிட்டிவாக போயிட்டே இருக்கும். அப்பப்போ கொஞ்சம் மோட்டிவேஷன் கம்மியாக இருக்கும். அதை நீங்கள் வந்து பொறுமையாக இருந்தீங்கன்னா ஹேண்டில் பண்ணிக்க முடியும். அடுத்து செவ்வாய். செவ்வாய் இருந்தால் வண்டி வாகனங்கள் வாங்கிறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தும். சுறுசுறுப்பு கூடும். வேலையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். புதன் இருக்குது அப்படின்னா நுட்பமான அறிவு வரும். புது புது விஷயங்களை கற்றுக்கிறதுக்கு உண்டான ஆர்வம் ஏற்படும். மாணவர்களுக்கு படிப்பு மேலே ரொம்ப உற்சாகம் ஏற்படும். குரு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். எந்த விஷயத்தையும் ஃபேஸ் பண்ணக்கூடிய தைரியம் அப்படின்றது அசாத்தியமாகவே இருக்கும். அடுத்து சுக்கிரன் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆடை ஆபரண சேர்க்கைகள் உண்டு. அதுக்கப்புறம் வீடு வாசல் வாங்கணும் அப்படின்னு பிளான் பண்ணிங்கன்னா அதற்கான முயற்சியில் ஈடுபடுவீங்க. கொஞ்சம் அதிர்ஷ்டமான வாய்ப்புகள் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து சனி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு நல்ல முன்னேற்றம் அப்படின்றது நிச்சயமாக உண்டு. அதே மாதிரி வேலைக்கு போகிறவங்களுக்கு அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கு உண்டான அந்த விஷயமும் கண்டிப்பான முறையில் அதிர்ஷ்டமாக நடக்கும். ராகு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள், திடீர் அதிர்ஷ்டங்கள் வரும். உடல் உபாதைகளும் வந்து போகும். ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. கேது இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆன்மீகமான முன்னேற்றம் ஜாஸ்தியாக இருக்கும். ஆன்மீகமான விஷயங்களை ஈடுபாடுகள் அதிகமாகவே இருக்கும். கோவிலுக்கெல்லாம் போகிறத பற்றி தான் ரொம்ப சிந்திக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும். வழிபாடுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு குலதெய்வ வழிபாடு செஞ்சுக்கோங்க. எப்பயுமே நிறைய நல்ல பலன்கள் நமக்கு வேணும் அப்படின்னா இந்த மாதிரி நல்ல கிரக பயிற்சிகள் வரும்பொழுது குலதெய்வத்துக்கு படையலிட்டு நீங்கள் வந்து வேண்டுதல் பண்ணிக்கோங்க வீட்டில். அதை ஃபாலோ பண்ணிங்கனாவே அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன் உங்களுக்கு நல்லா தெரியும். நாங்கள் கோவிலுக்கெல்லாம் போயிட்டு தான் இருக்கோம் அப்படின்னாலும் வீட்டுக்குள்ளே வழிபாடு செய்யணும். அதுதான் ரொம்ப முக்கியமான ஒன்று. அதை ஃபாலோ பண்ணுங்கள். நிறைய நல்ல விஷயங்கள் உங்களுக்கு பாசிட்டிவாக மாறதை பார்க்க முடியும். அடுத்து பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரங்கநாத பெருமாளோட வழிபாடு பண்ணுங்கள். தொடர்ந்து இந்த வழிபாடுகள் நீங்கள் வீட்டில் செஞ்சிட்டு இருக்கிறது, கோவிலுக்கு போகிறது தொடர்ந்து பண்ணுற பட்சத்தில் நெகட்டிவான விஷயங்கள் எதுவுமே நம்மளை தொடராது. அதே மாதிரி தடையில்லாத வருமானம்ன்றது கண்டிப்பான முறையில் வரும். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் மீன ராசிக்கான குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.